பிறந்தநாளை முன்னிட்டு நண்பர்களாம் திடீரென்று முடிவெடுத்ததுனால எங்களால கொஞ்சம் மக்களுக்கு தான் உதவி செய்ய முடிஞ்சது. அடுத்த ஆண்டு இதோட நிறைவா செய்வோம். உதவி பெறாதவங்க கேளுங்க, எங்களால முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம். சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு கொடுப்போம். அடுத்த ஆண்டு இதோட நிறைவா செய்வோம். விஜயகாந்தோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் அமைதியா இருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவர் பிறந்தநாளுக்கு ஒவ்வொரு பிறந்தநாளும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுவதாக அறிவித்திருந்த நாள் முதல் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எங்களால் இயன்ற அளவு ஏழை மக்களுக்கு சில உதவிகளை செய்து அவரோட ஆத்மா சாந்தியடைய இந்த வருஷம் இது மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம். இது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன இது பண்ணதோ அவங்களுக்கு கிடைக்கிறாப்புல கேப்டன் சொல்லி தந்த ஒரு தாரக மந்திரம், இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்துல நாங்க எங்களால முடிஞ்ச அளவு ஏழை மக்களுக்கு உதவுறதுக்கு இந்த பொருள் எல்லாம் வாங்கி வச்சு கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் அவருக்கு 72வது பிறந்த நாள். ஆனால் அவர் இல்லாம இந்த பிறந்த நாளை கொண்டாடுறது எங்க மனதுல ரொம்ப கனமா இருக்கு, சொல்றது கனமா இருக்கு. அது அந்த அளவுக்கு நாங்க அவர்கிட்ட அன்பு பாசமா நேசிச்சு இருந்தோம். ஆனா இன்னைக்கு அவர் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏழை எளியோருக்கு விடிவெள்ளியா இருந்தவர், எல்லாருக்கும் நல்லது செய்யணும் நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த அவரு இன்னைக்கு இல்லாதது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருந்தாலும் அவரோட சொல்லிட்டு போனா எங்களுக்கு ஒவ்வொன்று உத்தரவையும் எல்லார் மக்களுக்கும் முடிஞ்ச அளவு கொடுக்கணுங்கிற ஒரு சின்ன எங்களால உதவி செய்யணும் அப்படிங்கிற இதைத்தான் இந்த இதை நாங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். நான் இதை எல்லாரும் பெற்று எல்லாரும் கேப்டனுக்கு நன்றி சொல்லணும்.
விஜயகாந்த் பிறந்தநாள் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு இந்த அத்தைகொண்டான் நண்பர்கள் சார்பாக ஜெகன் முயற்சி மற்றும் மற்ற நண்பர்கள் முயற்சி எல்லார் முயற்சியாலையும் இந்த இதை வாங்கி நாங்கள் உடனடியாக ஏற்பாடு செய்து இதை நாங்கள் செய்யணும்னு சொல்லி ஸ்கூலில் போய் ஹெட்மாஸ்டர் இருந்தாங்க. ஹெட்மாஸ்டர் கேட்டோம், இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கொஞ்சம் லேட் ஆகுது, நீங்கள் அதை தச்சு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல ஹெட்மாஸ்டர். அந்த மேடம்கிட்ட கேட்டு அதை அளவெடுத்து அதை உடனடியாக டெய்லரை கூப்பிட்டு அளவெடுத்து உடனடியாக அதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த வீல் டேக்கு கேட்டாங்க, இந்த நம்ம இதுக்கு ஐடி கார்டு டேக்கு, அதையும் அந்த கொஞ்சம் லேட்டாகுனாப்புல அதையும் ஜெகன் பேசி அந்த ஆள்கிட்ட சொல்லி எங்களுக்கு இன்னைக்கு காலையில தான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அதையும் ஏற்பாடு பண்ணி அவங்க சீக்கிரம் கொடுத்தாங்க. அதுவும் போக என்னென்ன செய்யணுமோ என்ன ஏதுன்னு சில பேர்கிட்ட கேட்டு எங்களுக்கு என்ன யார் கஷ்டப்படுவான்னு தெரிஞ்சு ஒரு லிஸ்ட் எடுத்து அதுபடி நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்படி எங்களுக்கு தெரியாத ஆட்கள் இருந்தாலும் நாங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறோம். இவங்களுக்கு தான் இதுன்னு கிடையாது, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கஷ்டப்பட்டவங்களுக்கு நாங்களாக ஒரு தேர்வு எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். அது எங்களுக்கு தெரியாமல் சில பேர் இருக்கலாம், அது தெரியலன்னு அப்படி சொன்னானே எங்களுக்கு இது வேணும் எப்படின்னு சொல்லுங்க. ஸ்கூல் நோட்டாக இருக்கட்டும், பேக்காக இருக்கட்டும், ஒரு அரிசியாக இருக்கட்டும், சேலையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்களால் முடிஞ்சது. இதை தான் செய்ய முடியும்னு செய்யறது கிடையாது, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சு கொடுக்கோம். அவர் எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு. அவர் நாம கட்சியோ இதுவும் சார், அவர் ஒரு நல்ல மனிதனுக்காண்டி, ஒரு நல்ல மனசு, நாங்கள் கட்சி சார்பாக அவருக்காண்டி இந்த ஒரு இதை நாங்கள் ஏற்பாடு பண்ணி இந்த அத்தைகொண்டான் நண்பர்கள் சார்பாக இதை ஏற்பாடு பண்ணி பண்ணியிருக்கிறோம். இதில் ஏதாச்சும் குறைகள் நிறைய இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்க, நாங்கள் நிறைவேற்றிருந்தோம். நீங்கள் ஏதாச்சும் வேணும், இந்த மாதிரி படிக்கிறதுக்கு இது வேணும், நோட்டு வேணும், புக்கு வேணும், ஸ்கூல் யூனிஃபார்ம் வேணும், வேற ஏதாச்சும் இருந்தாலும் சொல்லுங்க, எங்களால் முடிஞ்சால் நாங்கள் ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுக்குறோம். வேற ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் இது பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், நன்றி.
கலைஞர் கேப்டனின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளுக்கு சீருடை வழங்கும் அடுத்து
அடுத்து தேவிகா.
தேவிகா வாங்கம்மா.
அடுத்து செல்வ பிரசன்னா. அடுத்து தர்சிகா. தர்சிகா. அடுத்து ரூபன்.
ஏன் முந்திட்டு வர?
பிள்ளைங்களுடைய நன்மைக்காக வந்து கொடுத்ததுனால தலைவர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும்
மாலை வணக்கம். விஜயகாந்த் அவங்க பிறந்தநாளுக்கு நல்வாழ்த்துக்கள். ஆனால் அவங்க இல்லாதது எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க இன்னைக்கு மிஷின் கொடுத்தனால எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வீட்டில் ரொம்ப கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்க மிஷின் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. போதும், thank you, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டனுடைய 72வது பிறந்த நாள். தலைவர் என்னைக்குமே சொன்னது ஒரே ஒரு கருத்து தான், இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதுதான் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களால இயன்றதை செய்யறாங்க. அவங்க தொழில் நல்லா இருந்தா இன்னும் மேலும் மேலும் நம்மளுக்கு எல்லாம் செய்வாங்க. இதே ஒரு வருஷம் வருஷம் இந்த மாதிரி நடக்கணும். மேலும் இந்த வளர்ச்சி புகழ் எல்லாம் ஓங்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். இயன்றதை செய்வோம் இல்லாததுக்குன்ற ஒரு கொள்கை எல்லார் மனசுல இருக்கணும். இன்னைக்கு இந்த உதவி செஞ்ச தலைவர்களுக்கும் அண்ணன் ஜெகன் அண்ணனுக்கும் ஊர் வந்த மக்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.